ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா, ஓம் காளி ஜெயகாளி. கள்வன் திருடன், கண்ணன் திருடன், வெள்ளை மனதை திருடும் திருடன், வெண்ணை திருடும் திருடன். பாடலாக பார்ப்போம். அடியேன் முகச்சித்தர் மூத்த தமிழறிஞர் கவி முரளிகிருஷ்ணன் சரஸ்வதி சுவாமிகள் பக்தர்களுக்காக படைக்கின்றேன். இதோ பாடல். திருடன் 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 கருநீல வண்ண கண்ணன் திருடன், திருடன் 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 கருநீல வண்ண கண்ணன் திருடன், வெண்ணை பானை திருடும் திருடன், வெண்ணை பானை திருடும் திருடன், வெள்ளை மனதை திருடும் திருடன், வெள்ளை மனதை திருடும் திருடன், திருடன் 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 கருநீல வண்ண கண்ணன் திருடன், திருடன் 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 கருநீல வண்ண கண்ணன் திருடன். கோகுலத்து வீதிகளில் வீடு வீடாகச் சென்று பால் வெண்ணெய் திருடும் திருடன். கோகுலத்தின் வீதிகளில் வீடு வீடாகச் சென்று பால் வெண்ணெய் திருடும் திருடன். யமுனா நதிக்கரையில் கோபியர்கள் குளிக்கையில், யமுனா நதிக்கரையில் கோபியர்கள் குளிக்கையில் அவர்கள் ஆடைகளை திருடும் திருடன், அவர்களின் ஆடைகளை திருடும் திருடன், திருடன் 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 கருநீல வண்ண கண்ணன் திருடன். யசோதை இடத்தில் வரும் குற்றச்சாட்டுகளை, யசோதை இடத்தில் வரும் குற்றச்சாட்டுகளை இல்லை இல்லை என மறுத்து பொய் சொல்லி தப்பிக்கும் திருடன், இல்லை இல்லை என்று பொய் சொல்லி தப்பித்துக் கொள்ளும் திருடன், திருடன் திருடன் திருடன். ராதை அவள் இடத்தில் குறும்புத்தனமாக காதல் லீலை செய்து, ராதை அவள் இடத்தில் குறும்புத்தனமாக காதல் லீலை செய்து அவள் மனதை திருடும் திருடன், ராதையின் மனதை திருடும் திருடன், திருடன் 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 நீல வண்ண கண்ணன் திருடன். கருடன் மேல் அமர்ந்து கருணை வடிவெடுத்து, கருடன் மேல் அமர்ந்து கருணை வடிவெடுத்து மறைபொருளாக, கருடன் மேல் அமர்ந்து கருணை வடிவெடுத்து மறைபொருளாக பக்தர்களை காத்தருளும் திருடன், பக்தர்களை காத்தருளும் திருடன். காஞ்சி காமாட்சி கருவறையில், காஞ்சி காமாட்சி கருவறையில் கள்வ பெருமாளாக, காஞ்சி காமாட்சி கருவறையில் கள்வ பெருமாளாக நின்று திருமகளின் அழகை ரசிக்கும் திருடன். கள்வ பெருமாளாக திருமகளின் அழகை ரசிக்கும் திருடன். திருடன் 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 கருநீல வண்ண கண்ணன் திருடன். வெண்ணெய் பானை திருடும் திருடன், வெள்ளை மனதை திருடும் திருடன். வெண்ணெய் பானை திருடும் திருடன், வெள்ளை மனதை திருடும் திருடன். வெண்மனதாக கண்ணனை நினைத்து தியானித்து பிரார்த்தித்து அவன் புகழை படித்தால் நிச்சயமாக நம் மனதை அவன் திருடிக் கொள்ளுவான். அவன் திருவருளை நாம் பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பேரருளால் அனைவரையும் ஆசீர்வதிக்கின்றோம்.